நீரிழிவு நோயாளிகளுக்கு பத்து சிறந்த பழங்கள். சரியாக சாப்பிட்டு உடற்பயிற்சி செய்தால் சர்க்கரை நோயை எளிதில் கட்டுப்படுத்தலாம். எந்த நாளிலும் பழங்கள் ஆரோக்கியமான மாற்றாகும். சர்க்கரை நோய் என்பது நோய் அல்ல, இன்சுலின் எனப்படும் ஹார்மோன் குறைபாடு என்கிறார்கள் மருத்துவர்கள். உடலளவிலும் மனதளவிலும் மனித உயிர்களை வதைத்துக் கொண்டு இருக்கிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு எந்தெந்த பழங்களை சாப்பிட வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதை அறிவது அவசியம். இப்போது நீரிழிவு நோயாளிகளுக்கு பத்து சிறந்த பழங்கள் பற்றி பார்ப்போம். நெல்லிக்காய். நெல்லிக்காய் சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு உகந்தது. விட்டமின் சி மற்றும் நார்ச்சத்து இதில் அதிகம் உள்ளதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்கும். கணையத்தை தூண்டி இன்சுலின் சுரக்க உதவுகிறது. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதில் முக்கியமான மருந்து. மூன்றே நாளில் இரத்தத்தில் உள்ள கிருமிகளை கொல்லும் செல்களை இரண்டு மடங்காக்கும். கொலஸ்ட்ராலை குறைப்பதால் இதயத்திற்கு நல்லது. நெல்லிக்கனியின் விதையும் நீரிழிவு நோய்க்கு நல்ல மருந்து. கொய்யா. சர்க்கரை வியாதிக்கு கொய்யாப்பழம் தொடர்ந்து சாப்பிட்டால் கட்டுப்படும். இப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு பெருமளவில் குறைந்துவிடும். கொய்யாப்பழம் இரத்தத்தை நன்றாகச் சுத்திகரிப்பதால் இதய நோய் பெருமளவில் குறையும். இந்நோய் வராமலும் தடுத்துவிடும். கொய்யா பழத்தைப் போலவே அதன் இலைகளும் மிகவும் பயனுள்ளவை. கொய்யா இலையை வெயிலில் காய வைத்தோ அல்லது பச்சையாகவோ நீரில் போட்டு கொதிக்க வைத்து டீ செய்து பன்னிரண்டு வாரங்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் அது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தி நீரிழிவு நோயை குணமாக்குகிறது. பப்பாளி. வைட்டமின் ஏ நிறைந்துள்ள பப்பாளி பல்வேறு குணங்கள் கொண்டுள்ளது. சர்க்கரை நோயாளிகள் குறைந்த அளவு துண்டுகளை உணவோடு சேர்த்து சாப்பிடுவது உடலுக்கு நல்ல ஆற்றலை கொடுக்கும். இதில் வைட்டமின்கள், இதர கனிமச்சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த பெரிதும் உதவுகிறது. உண்மையில் சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் மிக அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய பழமே பப்பாளிதான். ஆம், பப்பாளியில் மிக அதிக அளவில் உயர்ந்த வைட்டமின்களும் மினரல்களும் இருக்கின்றன. நாவல் பழம். நாவல் பழத்தில் உள்ள ஜம்போலினின் எனும் குளுக்கோசைடு உடலில் ஸ்டார்ச்சை சர்க்கரையாக மாற்றும் செயல்பாட்டை தடுக்கிறது. இதனால் சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்கும். நாள்பட்ட சர்க்கரை நோய் உடையவர்கள் நாவல் பழ விதையை காய வைத்து பொடியாக்கி புளித்த மோரில் கலந்து குடிக்கலாம். நாவல் பழத்தின் விதைகளை இடித்து எடுக்கப்பட்ட தூளை தினமும் ஒரு கிராம் வீதம் காலையிலும் மாலையிலும் தண்ணீருடன் கலந்து உட்கொண்டால் நீரிழிவு நோய் அதிசயத்தக்க வகையில் கட்டுப்படுத்தப்படும் என்கின்றனர் நிபுணர்கள். பேரிக்காய். பேரிக்காய் ஆப்பிள் வகையைச் சேர்ந்தது. ஆப்பிளை விட பேரிக்காயில் வைட்டமின் ஏ, சி அதிக அளவில் உள்ளது. அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் பசியின்மையை போகும். இதில் உள்ள நார்சத்து உண்ட உணவை நன்கு ஜீரணமாக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. இந்த சுவையான பழத்தை சர்க்கரை நோயாளிகள் காலையில் சிறந்த சிற்றுண்டியாக சாப்பிடலாம். எனவே தினமும் சாப்பிடுவதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும். தர்பூசணி. தர்பூசணி இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு அதிகரிக்காமல் பார்த்துக் கொள்கிறது. இதில் உள்ள அதிகளவு பொட்டாசியம் இதனை சிறுநீரக செயல்பாட்டிற்கான சிறந்த பொருளாக மாற்றுகிறது. உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருந்தால் உங்கள் சிறுநீரகம் சரியாக செயல்பட தர்பூசணி சாப்பிட வேண்டியது அவசியம். அது மட்டுமின்றி சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு நரம்பு கோளாறுகள் ஏற்படும். ஆனால் தர்பூசணியில் உள்ள லிகோபீன் இதனை தடுக்கிறது. ஆப்பிள். ஆப்பிளில் அதிகம் ஃபைபர் இருப்பதால் சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக சாப்பிடலாம். இது பசியை அடக்குவதுடன் சர்க்கரை அளவில் மாற்றம் இல்லாமலும் இருக்க உதவுகிறது. ஒருவர் தொடர்ந்து ஆப்பிள் சாப்பிட்டு வந்தால் அவருக்கு சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்புகள் முப்பத்தைந்து சதவிகிதம் குறைய வாய்ப்பு உள்ளது. ஆப்பிளில் ஃபைபர் மற்றும் வைட்டமின் சி அதிகமாக உள்ளது. அது மட்டுமின்றி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்தல், புற்றுநோய் செல்களுக்கு எதிராக போராடுதல், எடை குறைக்க உதவுதல் என இதன் பலன்கள் ஏராளம். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் குறைந்த அளவு ஆப்பிள் சாப்பிடுவது நல்லது. முலாம் பழம். நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் பிரச்சனைகளை அண்ட விடாமல் செய்கிறது இந்த பழம். காரணம், இந்த முலாம்பழத்தில் பொட்டாசியம் அதிகமாக உள்ளதால் இரத்த அழுத்தத்தை குறைப்பதில் பெரும் பங்காற்றுகிறது. அத்துடன் இரத்த கட்டிகள் ஏற்படாமலும் தடுக்கிறது. மொத்தத்தில் இதயத்துக்கு நன்மை தரக்கூடிய பழமாக இந்த முலாம்பழம் விளங்குகிறது. அபாயம் விளைவிக்கும் அளவில் இரத்த சர்க்கரை அளவு உயராமல் தடுக்க உதவுகிறது. மேலும் சிறுநீரகத்தில் விஷத்தன்மை அழுத்தம் ஏற்படாமல் தடுக்க உதவுவதாகவும் அறியப்படுகிறது. இதனால் சிறுநீரகம் தொடர்பான நோய்கள் வராமல் தடுக்கப்படுகிறது. பச்சை வாழைப்பழம். பச்சை வாழைப்பழத்தில் சர்க்கரை அளவு குறைவாகவே இருக்கும். எனவே இது இரத்த சர்க்கரை அளவை பாதிக்காது. வாழைப்பழங்களில் உடலுக்கு தேவையான நார்ச்சத்து, vitamin C, potassium, vitamin B ஆறு மற்றும் மாங்கனீஸ் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிரம்பியுள்ளன. பச்சை வாழைப்பழத்தில் காணப்படும் ஸ்டார்ச் கார்போஹைட்ரேட்டுகளின் செரிமானத்தை மெதுவாக்குகிறது மற்றும் இரத்தத்தில் சர்க்கரை அதிகரிப்பதை தடுக்கிறது என்று ஆய்வுகள் தெரிவிக்கிறது. மேலும் இது இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தி இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க உதவுகிறது. வாழைப்பழத்தில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் இதயத்தை பாதுகாக்கும் பண்புகளைக் கொண்டுள்ளன என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். எலுமிச்சை. சர்க்கரை நோயாளிகளின் பசியை கட்டுப்படுத்தி அடிக்கடி உணவு உட்கொள்ளும் வேட்கையையும் குறைக்கும். எலுமிச்சையில் இருக்கும் பொட்டாசியம் இதயத்துக்கு ஒற்ற நண்பன்.
இது இரத்த அழுத்தத்தை குறைத்து பக்கவாதம் மற்றும் மாரடைப்பை தடுக்க உதவும். உடலில் சேரும் அதிக கால்சியத்தால் இரத்த நாளங்கள் கடினமாவதை ஆத்தரோஸ்க்ளெரோசிஸ் பொட்டாசியம் குறைக்கும். இன்றைக்கு நம்மில் பலர் பதப்படுத்தப்பட்ட உணவை நிறையச் சாப்பிடுவதால் இரத்தத்தில் உள்ள சோடியத்தின் அளவு அதிகரித்துவிடும். இதற்கும் தீர்வு தரக்கூடியது பொட்டாசியம். இது எலுமிச்சையில் நிறைந்துள்ளது. ஓர் எலுமிச்சையில் சராசரியாக இரண்டு புள்ளி நான்கு கிராம் நார்ச்சத்து இருக்கிறது. இது ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு தேவையான நார்ச்சத்தில் ஒன்பது புள்ளி ஆறு சதவிகிதம். நார்ச்சத்து மிகுந்த உணவை உட்கொள்வதால் இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் மற்றும் ட்ரைகிளைசரைடு ட்ரைகிளிசரைடு அளவை குறைக்கும். அதோடு இன்சுலின் இன்சுலின் தேவையையும் குறைக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படும் இதய நோய்களை தடுப்பதிலும் உடல் எடையை குறைப்பதிலும் நார்ச்சத்தின் பங்கு முக்கியமானது.